இப்போ எஸ்ஏசி சார் வந்து நீங்கள் மீட் பண்ணது வந்து உங்களோட வாழ்க்கையோட லட்சியத்தில் முதல் திருப்புமுனையாக இருந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Hundred percent sir.
Sir எப்படி சந்திச்சிங்க? எந்த மூவி முதல் முதலாக சார் கூட ஒர்க் பண்ணீங்க?
இன்னிசை மழை அப்படின்னு ஒரு படம் பண்ணாங்க. இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்ணாங்க. அதில் ஒம்பது சாங் இருந்தது. அதாவது சங்கர், பவித்ரன் அவங்கெல்லாம் வந்து இவர்கிட்ட இருந்து வெளியில் போகிறாங்க. வெளியில் போனதுக்கப்புறம் புது அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வச்சுக்கிட்டு பண்ண படம் தான் இன்னிசை மழை. ஸோ அந்த படத்தில் தான் நம்ம வந்து ஒரு உதவி இயக்குனராக போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறோம். பட் வாய்ப்பு கிடைக்கல. அப்புறம் வேறு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஒரு ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அசிஸ்டண்ட்டுன்னு ஜென்ரலாக ஒரு டீ கடையில் பேசிக்குவாங்கல்ல, அப்போது பேசிக்கும்போது நானாக வாலண்டியராக போயிட்டு அந்த ஜாபுக்கு நான் வரவா அப்படின்னு நானாக கேட்டு, அவங்க நீ யார் என்னன்னு தெரியாது, எனக்கு சம்பளம் வேணாம் எது வேணாம், நான் ஃபுல் டே வேலை செய்ய. ஸோ இப்படி தான் நான் வந்து அங்கே உள்ளே கொண்டு போனேன். ஸோ கிடைச்ச அந்த ஒரு ஒன் டே ஜாபில் அவங்க என்ன பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கொஞ்சம் கவனிச்சுட்டு, நான் போன என்ன ஜாப்புங்கிறதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு நாள்லேயே வந்து ஒரு பக்கத்தில் போயிட்டு பேசுகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை, ஒரு வேலை தான் செஞ்சேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ எல்லோரும் செய்கிற வேலையோட நான் அதிகபட்சமாக, அதாவது இதை தள்ளி வருது அது தள்ளி வருது, யாரா அவனை போட்டு ஒரு வாரம் இதை போல் வேறு எனக்கு வழி தெரியல அன்றைக்கி அவர் அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு பத்து நாள் அந்த படத்தில் ஒர்க் பண்ணேன். பத்தாவது நாள் எனக்கு அவரே கூப்பிட்டு ராம்கி நல்லா ஒர்க் பண்ணுறாங்க வச்சுங்கன்னு சொல்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவாச்சு. அதான் அவருடைய எனக்கு ஃபஸ்ட்டு மீட்டிங்.